அரிசியுடைய மாஃபியா ஒன்று இருக்கிறது என்று ஜனாதிபதி அன்று கூறினார்கள். அந்த மாஃபியாவை இல்லாமாக்குறேன் என்று கூறினார்கள். ஆனால் இப்போது பார்த்தால் அந்த மாஃபியா அவர்கள் இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல அரிசியுடைய குறை இன்று மக்களுக்கு முகம் கொடுக்கக்கூடிய நிலைமை வந்திருக்கிறது. ஏனென்றால் அரிசி மாஃபியா சொந்தக்காரர்கள் சொல்லக்கூடிய விலைக்கு தான் மக்களுக்கு அரிசி வாங்கக்கூடிய நிலைமை உருவாகி இருக்கிறது. அதே போல கடந்த கேபினட்லேயே கூட அரசாங்கம் எழுபதாயிரம் மெட்ரிக் டன் இந்த நாட்டுக்கு அரிசி கொணவரத்துக்கு முடிவெடுத்தார்கள். ஆனால் அதை பாரம் கொடுத்தது சதோச எஸ்டிசி போல அரசாங்கம் நிர்வாகங்களுக்கு. ஆனால் அவர்கள் இந்த அரிசிகள் எப்போ கொண்டு வருவார்கள், எப்போ மார்க்கெட்டுக்கு போடுவார்கள், எல்சி ஓப்பன் பண்ணியிருக்கிறார்களா, எத்தனை நாள் அவர்களுக்கு அரிசி கொண்டு வரத்துக்கு போகும் என்றும் இன்னும் அவர்கள் அறிவித்து இல்லை. அரசாங்கத்துடைய பொறுப்பு என்னென்றால் மிக சீக்கிரமாக மக்களுக்கு சாதாரண விலைக்கு இந்த அரிசிகளை கொடுக்கறதுக்கு அரசாங்கம் முன்வர வேணும். அதுக்கு தேவையான முடிவுகள் உடனடியாக எடுக்க வேணும் என்று தான் நாங்கள் அரசாங்கத்துக்கு கூற விரும்புகிறோம்.